சுவாமிக்கு ஜெய. வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. பந்தம் அகற்றும் ஆனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ, எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ, சந்த மறைகள் ஆகமங்கள் அனைத்தும் எவன் பால் தக வருமோ, அந்த இறையான் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வார். ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவா என் குணபஞ்சரனே. இந்த ரத்தனங்களை எடுத்து ஒரு கை ரத்தனங்களை அள்ளி கீழே போட்டுட்டு இதுல எது சிறந்த ரத்தனம் எடு அப்படின்னு எடுக்க முடியாது. எல்லாம் ஒரு ஒரு விதமா பல நிறங்களை காட்டி பளபளக்கும். அதுல ஒரு ரத்தனம் இருந்தா கூட ரொம்ப ஜீவ சமிருத்தி ஆயிடும். அந்த அளவுக்கு அந்த ரத்தனங்களுக்கு பலன். அந்த மாதிரிதான் இந்த கந்தர் அனுபூதியில எந்த பாட்டு எடுத்தாலும் அது ஒரு சிறப்பான ரத்தனம், பலவிதமான ஒளிகளை வீசக்கூடியது. உங்களுக்கு நீங்க எந்த கோணத்திலேருந்து பார்க்கிறீங்களோ அந்த கோணத்தை ஒளியின் கலர் நிறங்களை பரப்பி காட்டுவது அந்த ரத்தனம். அதை போல அவரவர் மனசுக்கு ஏற்ற அளவுல சிறந்த பொருட்களை எல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடியது, அருளை அள்ளி வழங்கக்கூடியது இந்த கந்தர் அனுபூதி.
இது சும்மா ஏதோ சொல்றா பெரியவான்னு நம்ம நம்பிக்கை இல்லாம நடக்கக்கூடாது. அதுல அனுபவிச்சு தெளிச்சு போனா கண்டிப்பா அந்த வார்த்தையை சொல்லும் போது கண்கள்ல தண்ணி வருது. சாஸ்வதம், சாதாரணமா நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த பாட்டுல ஒரு விசேஷம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, சுவாமியை துதிக்கிறதுக்கு மந்திரம் வேணும். நாம சங்கீர்த்தனத்தை விட உலகத்துல பெருசு எதுவுமே கிடையாதுன்னு பெரியவாள்லாம் சொல்லுவார். அந்த நாம சங்கீர்த்தனம் முருகன், முக்கியமான முருகனுடைய நாமத்தை எல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடிய பாடல் இந்த பாடல். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து, மொழிதல்னா அவனை எப்பவுமே நினைத்து கொண்டு அவனுடைய மந்திர நாமாவை சொல்லுவது. அதை சொல்ற. இது சொற்பொருளை மட்டும் முதல்ல பார்க்கலாம், அதுக்கப்புறம் கருத்தை பார்க்கலாம். முருகா என்ற மூன்றெழுத்தே கடவுளின் மந்திரம். முருகப்பெருமானுடைய மந்திரம் என்று சொன்னா முருகான்னு சொல்லலாம். குமரன் என்றும் இளையோன், பிள்ளை குமார், குமார்னா இளமையா இருக்கக்கூடியவன். குகன் இதே குகையிலே வாழ்பவன், தகரால ரகசியத்திலே இருக்கக்கூடியவன், இளைய கமலவாசன் என்று என்பதாக மொழிந்து உச்சாரணம் செய்து பிரார்த்தனை செய்து உருகும் தெய்வ மகிமையால் கண்டு மனத்துக்குள்ளே உருகுதல் செயல், அந்த செயல் தந்து அதை கொடுத்து உணர்வு என்று அந்த செயலால் இறைவனை உணர்ந்து உணரக்கூடிய தன்மையை எனக்கு அருள்வாயே, கொடுப்பாயாக. பொறுப்புங்கவன் எதிரிகளுடன் போர் புரியும் அமரர்கள், புவியும் பூலோகத்திலே வாழ்கின்ற பூலோகவாசிகள், பரவும் அவர்கள் எல்லாரும் உன்னிடத்திலே வியாபித்திருக்கும் உன்னிடத்திலே வந்து விழுகின்றார்கள். பரவும் குரு புங்கவன், குருக்களிலே சிரேஷ்டமானவன் குரு புங்கவன். எண் குண பஞ்சரனே, 8 குணங்கள் நிறைந்த இறை குணங்கள் 8 நிறைந்த பஞ்சரனே கொண்டவன். பஞ்சரன்னா 5 விரல் இருக்கு, ஒரு கை கையில பிங்கர் டிப்ஸ்ல இருக்குன்னு சொல்றாரு. பஞ்சரன் அப்படின்னா அந்த கைகளுக்குள்ள இருக்கு, முருகன் கைக்குள்ள இருக்கு. என்னன்னா 8 விதமான நற்குணங்கள் முருகன் கையில இருக்கு அப்படின்னு அருணகிரிநாதர் உணர்ந்து பேசுகின்றார்கள். சும்மா எனக்கு சொன்னேன் இது இருக்கு அப்படியெல்லாம் கிடையாது, அதை உணர்ந்து பேசுகின்றார்கள். இது எப்படி உணர்த்தல் வரும்னா, அந்த இறை உணர்ச்சியை அனுபவித்து மெய் உணர்வை கொண்டு இந்த அனுபூதி நிலை பெற்றவர்களுக்கு அந்த உணர்ச்சி கிடைக்கின்றது என்பது உறுதியாக அருணகிரிநாதர் சொல்கின்றார்கள். முருகா அப்படின்னு சொன்னா சின்ன ஒரு வார்த்தை தானேன்னு நினைக்கக்கூடாது. அந்த முருகன் அப்படிங்கிற ஒரு பொருள் என்ன கொடுக்கும்னு கேட்டா, முருகா என்று உன்னை ஓதும் தவத்தவர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவர், வியாதி அடைந்து நெய்யார், ஒரு காலம் துன்பப்படார், ஒரு காலம் நாடு புகார் சமராபுரி புண்ணியனே அப்படின்னு சொன்னாங்க. பொய் சொல்லல, இது உண்மை.
குமரா என்று ஓர்கால் சொன்னால் அமராவதி ஆழ்வார் அன்றி யமராஜன் நாடு புகார், பேரூரான் தாழ் புகுதார், தாயுதர பை புகுதார் சேரார் பயம். முருகப்பெருமானுடைய பெயரை குமரான்னு சொன்னா மறுபடியும் பிறப்பு கிடையாதாம். தாய் உதரத்துல வந்து மறுபடியும் பிறக்க மாட்டீங்களாம். பேரூரான் கால் புகுதார், தாய் உதிர பை புகுதார் சேரார் பயம். பயமே உனக்கு வராது குமரான்னு சொல்லிவிட்டா. ஏன்னா இளங்குமரன் ஓடி வந்து எப்பவும் காப்பான். அருணகிரிநாதர் எத்தனை இடத்துல காப்பாத்திருக்கான். அந்த முருகன் வந்து காப்பான். குகா அப்படின்னு சொன்னா உள்ள குகைக்குள்ளே வாழ்கின்ற குமரக்கடவுள். நெஞ்சக்கன கல்லுன்னு சொன்னாரே, அந்த உள்ள குகைக்குள்ள போய் அந்த கல்லு கல்லாகிய மனசு, என் மனசு இரும்பு கல்லு, அந்த கல்லுக்குள்ள போய் முருகப்பெருமான் தன்னுடைய செந்தாமரை பாதத்தை வச்சு சுத்தப்படுத்தி அதை ஆலயமாக அமைத்து ஹிருதய கமலம் ஏற்படுத்தி அந்த ஹிருதய கமலத்துக்குள்ளே வாழ்கின்றான் முருகன். எல்லார் உள்ளத்திலையும் இறைவன் அப்படி வாழ்கின்றான் பரமாத்மாவாக. நம்ம கிட்ட இல்லைன்னு நினைக்க கூடாது. எல்லா இடத்துலயும் முருகன் நினைஞ்சிருக்கான். அந்த குகாங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. குகப்பிரமாய நமக அப்படிங்கிறது ஒரு தாரக நாமா, தணிகாச்சல கடவுளுடைய ரகசியம் அது குகா அப்படிங்கிற வார்த்தை. அப்படி அந்த முருகன் பெயரை சொன்னா இத்தனை நேரம் ஐயா அவர்கள் முருகனை சொல்லி சொல்லி உருகி அழுதார்கள். இது நாம நடிச்சா வராது. இயற்கையாவே முருகன் பெயரையும் ஆண்டவன் பெயரை உணர்ந்து சொன்னால் கண்ணீர் பெருகி வரும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி சொல்றா பெரியவாள்லாம். உருகாமனமும் சிவஞானம் உணரா அறிவும் உன் திருப்புகழை ஓதானாவும் ஓதக் கேட்டு உவர்ந்தே இனிய நதி போல பெருகா விழியும் உடையேனை பிறவிக்கடலில் வீழாமல் பேணி எடுத்து இங்கு எனது உள்ளம் பிரியா விரிஞ்சை பதிவாகும். முருகா வருக, சதுர்வேத முதல்வா வருக, வினைத்திற்கும் முனைவா வருக, மலராறு முகவா வருக, மயிலேறும் மன்னா வருக, திருமாலின் மருகா வருக, அடியார்கள் வாழ்வே வருக, தெய்வம் சிகாமணியே வருக வருகவேன்னு முருகனை கூப்பிட்டாங்க. அந்த இறைவனை கூப்பிட்டுட்டே இருக்கலாம். ஆண்டவனுடைய பெயரை சொன்னா கண்ணில் தண்ணி வரணும். அந்த உருகுகின்ற மனசு ஏற்படுத்தணுங்கிறது இந்த பாட்டு உறுதியா நமக்கு கொடுக்கறது. அதனால யாருக்கு, நமக்கு மட்டுமல்ல, தேவேந்திரன் அழுதான். அவன் பிள்ளையை பிடிச்சு வச்சுட்டா பிடிச்சு போது தேவேந்திரன் அழறான், முருகா என்னை வந்து காப்பாத்துவே, சிவபெருமானுடைய ரூபமா வந்தேன்னு சொன்னாங்களே, நீ வரலையான்னு தேவேந்திரன் அழும்போது முருகப்பெருமான் மயிலே ஓடி வந்து கூறான வேலையை விட்டு தகர்த்து, மலைகளை தகர்த்து, அருவிகளை நதியெல்லாம் குடிச்சு சூரபத்மாதிகளை பிட்டு பிளந்து போட்டுச்சு. அந்த தேவன் அழும்போது அவனை வந்து காப்பாத்துச்சு. பூலோகவாசிகள் எத்தனை அன்பர்கள் முருகான்னு அழுதாலும் உடஞ்ச கைய ஆம்படையா நம்பல, முருகம்மையார்னு ஒரு அம்மா, அவங்க முருகா முருகான்னு 24 மணி நேரம் சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டு வேலைக்காரன் பேரு முருகா, அவனைதான் முருகா சொல்றாங்கன்னு பொய் சொல்லி விட்டாம அத்தைக்காரி. இதை நம்ப முடியாம ஆம்பளை வந்து பார்த்தான், முருகா முருகான்னு சொன்னா கையை வெட்டி விட்டான். அவ கைய முருகா சொன்னா கை திரும்ப கிடைச்சி விட்டு. அப்ப அந்த முருகனுடைய பெயருக்கு எவ்வளவு விசேஷம் இருக்குன்னு பாருங்க. அந்த அம்மாக்கு பேரே முருகம்மையாருன்னு அந்த பக்தர். அப்படி உலகத்துல இருக்கிற எத்தனை பேருக்கு புவியும் பரவும் குரு புங்கவர் எல்லாருக்கும். இது மட்டும் இல்ல, வேலா சரணம் சரணம் என என்மேல் வெகுளாமல் இனிமேயும் இனிமேலாயினும் கடை கண் பார் பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியார்க்கும் திருப்புகழ் பட்டவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்தாண்டவன் சொன்னா 3 பேருக்கு சுப்பிரமணிய சுவாமி உபதேசம் பண்ணினார். அதுல முதலா சொல்றது ரிஷிகள்ல உத்தமனா இருக்கக்கூடிய முனிசிரேஷ்டன் ஆகிய அகஸ்தியருக்கு, ரெண்டாவது நரசிரேஷ்டனாகிய அருணகிரிநாதருக்கு, மூணாவது தான் தேவசிரேஷ்டனாகிய சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணினா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி குரு புங்கவா எண் குண பஞ்சனை 8 விதமான குணங்கள் தெய்வத்துக்கு இருக்கு, இறைவனுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. இத நிறைய சம்ஸ்கிருத ஸ்லோகத்துல பார்க்கலாம். அப்போ அந்த பெருமாளுடைய பகவானுடைய 8 குணங்கள் என்னன்னு சொன்னா சர்வ குண நிர்குணோ பேதம் அப்படிங்கிறாங்க. குணங்களுக்கெல்லாம் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய தெய்வம் இறைவன், குணங்களுக்கெல்லாம் பிறப்பிடமாக இருக்கக்கூடியவன். நற்குணம் சற்குணம் இந்த நிர்குணம் எல்லாத்துக்கும் அவன் தான் அதிபதி. அந்த நிர்குணம் பெற்றவன் இறைவன். சர்வானுகிரகம் எல்லாத்தையும் கொடுக்க வல்லவன். சர்வ சத்தியஸ்வரூபம் உண்மை பொருளாக விளங்குபவன், மெய்ப்பொருளாக விளங்கக்கூடியவன். சர்வ சௌசீல்யம் புனிதமான தன்மையை உடையவன், எல்லா விதமான புனிதமும் அவன்கிட்ட இருக்கு. சர்வ காருண்யம் எல்லா ஜீவன்களுக்கும் காருண்யத்தை கொடுக்கக்கூடியவன். சர்வ மங்களம் எல்லாருக்கும் சௌபாகியத்தை கொடுக்கக்கூடியவன். சர்வ அகார்ப்பணம், அகார்ப்பணம்னா வள்ளல் தன்மை. எல்லா தெய்வங்களுக்கும் 2 2 கை 4 4 கை தான் இருக்கும். முருகன் 12 கையில் அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் அவன் மனைவி வள்ளி என்பார் கிருபானந்த வாரியார். அப்படி 12 கைகளில் அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் தன்மை சர்வ அகாபரணம்னு பேரு. சர்வ க்ஷமார்த்தம், க்ஷமா பொறுமை, பொறுமையின் இருப்பிடம் ஒரு இறைவன். அந்த பொறுமை இல்லைன்னா இறைவனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னா க்ஷமை இருக்கு, இறைவன்கிட்ட க்ஷமா இருக்கு. அதனால கர சரண கிருதம்பா காயஜம்பா கர்மஜம்பா மானசம்பா சிரவண நயனஜம்பா சர்வ சர்வ சர்வமே விதித்த ஜெய கருணாமிருதே ஸ்ரீ மகாதேவ சம்போன்னு சொல்லுவாங்க. சர்வமே விகிதம் விகிதம், இந்த பாப்பங்கள் அடுக்கடுக்கா போயிட்டே இருக்கு, இது எல்லாத்தையும் நீ மன்னிக்க வேண்டும்னு இந்த க்ஷமைய தேவர்கிட்ட சிவபெருமான்கிட்ட கேட்கிறார். அந்த அளவிலே இறைவன் சர்வ க்ஷமார்த்தம், எல்லா க்ஷமை பொறுமையின் இருப்பிடம், மன்னிப்பின் இருப்பிடம் இறைவன். அதனால அந்த இறைவன்கிட்ட நாம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு அழுது தொழுது உருகி அவன் திருவடியை என்னைக்கு மனசுல வச்சுக்கணும்னு நினைக்க வேண்டும். இந்த பாட்டு முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தன் உணர்வென்றருள்வாய் ஒரு புங்கவரும் புவியும் பரமும் குரு புங்கவா என் குண பஞ்சகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ.